ஸோ இந்த இருக்கிற இந்த ஜபத்தில் இருக்கிற அத்தனை தேவனுடைய பிள்ளைகளும் ஒரே ஒரு தீர்மானத்தை மட்டும்தான் எடுக்கணும் என்ன எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆண்டவரே நான் தனியாக உங்களை உங்களை நான் அறியணும் ஆண்டவரே உங்களை நான் அறியணும் ஆண்டு உங்களை குறித்து எனக்கு நல்லா கற்றுக் கொடுங்க ஆண்டவர் உங்களை குறித்து எனக்கு நல்லா சொல்லிக் கொடுங்க ஆண்டவர் உங்கள் உங்கள் ஃபீல்ன்றது என்ன ஆண்டவர் உங்களுடைய தொடுதல்ன்றது என்ன ஆண்டவர் உங்களுடைய நடத்துதல்ன்றது என்ன ஆண்டவர் உங்களுக்குள்ளே இருக்கிற சந்தோஷம் அப்படின்றது என்ன ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு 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 அந்த அது இதுக்கு குவாலிட்டி இதுதான் குவாலிட்டி இந்த குவாலிட்டிக்குள்ளே நீங்கள் இன்றைக்கி வந்துருங்க இன்றைக்கி வந்துருங்க அதுக்காக தான் ஆண்டவர் வந்து உங்களை கொண்டு வந்திருக்கிறார் ஸோ இனி இருக்கிற இந்த இரண்டு மூன்று நாட்களும் என்ன அப்படின்னு சொன்னால் நீங்கள் அவரை அறியணும் நீங்கள் அவரை அறியணும் நீங்கள் கொஞ்சம் இல்லை நிறைய அவரை அறியணும் நிறைய அவரை அறியணும் நிறைய தெரிஞ்சுக்கணும் நிறைய தெரிஞ்சுக்கணும் நிறைய ஆண்டவரே உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் இப்போ உங்கள் உங்கள் மனசில் வந்து ஒன்று நினைத்து கொள்ளுங்கள் இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து இந்த இந்த மைக்கு பிடிக்கணும் நிறைய ஆண்டவருக்காக செய்யணும் ஓடணும் ஒரு பாட்டு பாடணும் ஒரு பாட்டு பாடி யூடியூப்ல போட்டு வந்து நான் வந்து நிறைய பேருக்கு பயன்படணும் இந்த ஆசையெல்லாம் வந்து இந்த சத்தத்தை கேட்குற எல்லாருக்குமே இருக்கலாம் கண்டிப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஆனால் ஒன்று என்ன அப்படின்னா உங்களுக்குன்று ஒரு அடித்தளம் இருக்குது உங்களுக்குன்னு ஒரு அஸ்திபாரம் இருக்குது அந்த அஸ்திபாரம் என்ன அப்படின்னா நீங்கள் தேவனோடு உள்ள அந்த உறவு தான் கத்தரோடு இருக்கிற வாழ்க்கை தான் அந்த காரியம் அந்த அஸ்திபாரத்தை போடாமல் நீங்கள் என்ன தான் அதுக்கு மேலே கட்டுனாலும் சும்மா அது என்னென்னா அப்படியே எரிஞ்சு அணைகிறது மாதிரி தான் இருக்கும் நீங்கள் எரிஞ்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆண்டவரே நான் உங்களை அறியணும் ஆண்டவரே நான் உங்களை அறியணும் ஆண்டவரே நான் உங்களை அறியணும் ஆண்டவரே நான் ரொம்ப அறியணும் நிறைய தெரியணும் ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து இப்படி நான் நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் எல்லாரும் சொல்லுங்கள் நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அப்போ ஆண்டவரை பற்றி உங்களுக்குள்ள ஒரு அறிவு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு சகல ஞானமும் உங்களுக்குள்ள வரும் சகல புத்தியும் வரும் நான் வந்து என்னுடைய தாயாரோட சேர்ந்து ஒரு ஒரு எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் எட்டாம் வகுப்பு படிக்கும் போது என்னுடைய தாயார் வந்து மாடு வச்சிருந்தாங்க அப்போ அந்த மாட்டை வந்து ஒரு மிருக அப்படின்னா டாக்டர் அப்படின்னா வெட்டினரி டாக்டர் அந்த டாக்டர்கிட்ட மாடை கூட்டிகிட்டு போகும்போது என்னையும் கூட கூட்டிகிட்டு போனாங்க அந்த மாடு ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால சரி கொஞ்சம் நீயும் கூட வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கூட்டிகிட்டு போனாங்க அப்போ நான் போய் அந்த அந்த டாக்டர் அங்கே இருந்தார் அந்த டாக்டர் வந்து எங்கள் அம்மாவை பார்த்தாரு என்னை பார்த்தார் அந்த டாக்டருக்கு அந்த மாட்டுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச உடனே என்னை மட்டும் ரூமுக்குள்ளே அவர் கூப்பிட்டார் நான் உடனே ரூமுக்குள்ளே போனேன் அவருடைய டேபிள் இப்படி போட்டிருந்தார் நான் இங்கே நின்றுட்டு இருந்தேன் அப்போ வந்து அவர் என்ன பண்ணாருன்னு சொன்னால் இந்த பக்கமாக வா அப்படின்னு கூப்பிட்டார் நான் அந்த பக்கமாக போனேன் போன உடனே அவர் வந்து முதல்ல வந்து என்னென்னா என்னுடைய கால் அவருடைய அவருடைய சேர் பக்கத்தில் இருந்துச்சு இந்த தொட மேலே அவர் கையை வச்சார் இந்த இடத்துல கையை வச்சார் எனக்கு உடனே கொஞ்சம் கூச்சமாக இருந்துச்சு என்னடா காலில் தொடையில் போய் அவர் கை வைக்கிறாரு அப்படின்னு கேட்டார் கேட்டுட்டு என்ன படிக்கிற அப்படின்னு கேட்டார் அப்படியே கையை வந்து ஷேக் பண்ணிகிட்டே இருந்தார் எனக்கு கொஞ்சம் விவகர்பமாக இருந்துச்சு யாருமே அந்த மாதிரி நம்மளை தொட்டு பேசினதே இல்லையே பட் இவர் தொட்டு பேசுறே அப்படின்னு அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் தாண்ட உடனே கையை என்ன பண்ணிட்டாருனா கொஞ்சம் நெஞ்சுக்கு கொண்டு வந்துட்டார் அப்போ அவருடைய அவருடைய எல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறது மாதிரி நான் ஃபீல் பண்ணேன் உடனே அவர் என்ன பண்ணார்னா டேபிளை திறந்து ஒரு அஞ்சு ரூபா காயின் அந்த அஞ்சு ரூபாய் காயினை எடுத்து என்னுடைய கை பக்கத்தில் அவர் வச்சார் எங்களுக்கு அன்றைக்கி அஞ்சு ரூபா அப்படின்றது வந்து மிகப்பெரிய பணம் அது எனக்கு ஏன்னா எங்களுடைய வீட்டில் அவ்வளோ வறுமையினுடைய உச்சகட்டம் சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னு வைங்களேன் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு ரூபா நான் செலவு பண்ணுவேன் இந்த பன்னெண்டு ரூபாவுக்காக ஒரு வருஷம் முழுவதும் சேர்த்து வைப்பேன் ஒரு வருஷம் முழுக்க சேர்த்து வச்சு பன்னெண்டு ரூபாவை கொண்டு போய் எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு ஹோட்டலில் வந்து ஒரு நாள் ஒரு கறியும் பரோட்டாவும் சாப்பிடுவோம் அது ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் மாதிரி எங்களுக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அப்போ பாருங்களேன் அஞ்சு ரூபா கொடுக்குற அஞ்சு ரூபா கையில் எடுத்து வைக்கிறார் ரூபா பெரிய காசு அப்போ அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால் இந்த அஞ்சு ரூபா என்னோட சொல்கிறாரு நீ இந்த அஞ்சு ரூபா வச்சுக்கோ டெய்லி நீ ஸ்கூல் முடிச்சுட்டு நீ வந்து இங்கே வந்துட்டு அப்படின்னு சொன்னால் டெய்லி உனக்கு அஞ்சு ரூபா தரேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு நீ நீ எதுக்காக அஞ்சு ரூபாய் எனக்கு தரணும் நீ எதுக்காக எனக்கு அஞ்சு ரூபா தரணும் அப்படின்னு என் மனசில் தோணுது அப்போ அந்த அஞ்சு ரூபா வச்சவர் வந்து என்னுடைய உடம்புல திரும்பி நிறைய இடத்துல கை வைக்கிற மாதிரி அப்படி வருது நான் உடனே டக்குன்னு அந்த இடத்துலேருந்து எனக்கு உடம்பெல்லாம் வேர்த்திச்சு அப்படியே வந்தேன் இல்லை இல்லை நீ இந்த அஞ்சு ரூபாய் எடுத்துகிட்டு போ அப்படின்றாரு இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்தேன் வெளியே வந்தோடனே எங்கள் அம்மாவை பார்த்து சொல்கிறாரு உங்கள் பையனை வந்து என்ன மாதிரி நான் ஒரு டாக்டர் ஆக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க நீங்கள் ஒன்றும் இல்லாத குடும்பத்தில் இருக்கிறீங்க அதனால உங்கள் பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது உங்கள் பையனை என்ன மாதிரி ஒரு டாக்டர் ஆக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷம் எப்பா கடவுளவன் கூட இருக்கா இருப்பா பாரு நீ பண்ண ஜபத்தெல்லாம் கேட்டால் இருப்பார் நீ தான் இந்த வீட்டிலே ஸ்பிரிச்சுவலான பையன் ஐயோ எவ்வளோ பெரிய எங்கள் அம்மா பேதை ஒன்றுமே தெரில ஒன்றே ஒன்று பண்ணுங்க டெய்லி ஸ்கூல் முடிச்சுட்டு பையனை வந்து இங்கே என்னுடைய டா என்னுடைய கிளினிக்கு அனுப்பிவிடுங்க அப்படின்ற எங்கள் அம்மா உடனே வழிநடவும் என்கிட்ட பேசிட்டே போகிறாங்க எப்பா விட்டுறாதப்பா டெய்லி போயிரு நீ ஒரு வேலையும் செய்யலனா கூட பரவாயில்ல நீ எப்படியாவது டாக்டர் ஆயிரு நான் என்ன சொல்ல முடியும் அப்போ வந்து என்னுடைய மனசில் ஆழமாக பட்டுச்சு இல்லை இது தப்பு இது வந்து அசுத்த காரியம் இவர் பணத்தை கொடுத்து நம்மளை வந்து வஞ்சிக்க பார்க்குறாரு இவர் நம்மோட நம்மளை தப்பாக யூஸ் பண்ணுறதுக்காக நினைக்கிறாரு அப்படின்றதெல்லாம் என் மனசில் ஓடிட்டே இருக்குது அது தவறு அந்த காசை வாங்குறது தவறு அவரோட அவர்கிட்ட பேசுகிறது தவறு அந்த காம்பவுண்டுக்குள்ளே நம்ம போவே கூடாது அப்படின்றது தவறு அப்படின்றது எனக்கு தோணுது ஏன்னா எங்களுடைய நாலேஜ் ரொம்ப குறைவு நான் வந்து ரொம்ப நாலேஜ் குறைவான ஒரு பையன் அவ்வளோ படிக்கவும் தெரியாது நல்லது எது கெட்டது எது அப்படின்னு எதுவுமே தெரியாது ஆனால் எனக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் எனக்குள்ளே ஓடுறத நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்போ அடுத்த நாள் நான் போகல எங்கள் அம்மா என்ன பார்த்து சொல்கிறாங்க ஏன் போல பயங்கரமா திட்டுறாங்க சபிக்கிறாங்க அந்த டாக்டர் இவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தரேன்னு சொல்றாரு நீ பாட்டுக்கு இப்படி வந்துட்ட அப்படின்னு பயங்கரமா திட்டுறாங்க எங்க அம்மாட்ட நான் என்ன சொல்ல முடியும் நான் போகல இப்படியே கொஞ்ச நாள் திட்டுனாங்க அதுக்கப்புறம் விட்டாங்க ஆனா இன்னைக்கு உங்க முன்னாடி தான் தெரியுது ஒருவேளை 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 அப்படி அந்த மனுஷன் கொடுக்குற அந்த அஞ்சு ரூபாவுக்காக அஞ்சு ரூபான்னா ஒரு மாசம் டெய்லி அஞ்சு ரூபா கொடுத்தாருனா மந்த் என்ன என்னாச்சு அவ்வளவுதான் எங்க குடும்பத்தை அன்னைக்கு அன்னைக்கு நடத்துறதுக்கே அது போதும்னு வச்சுக்கோங்களேன் அப்படிப்பட்ட ஒரு பணம் ஆனால் அதன் மேலே ஒரு விருப்பம் போகலை அந்த மனுஷனுடைய வார்த்தை பொய் அப்படின்னு புரிஞ்சிச்சு இந்த அறிவு எப்போ வந்துச்சு அப்படின்னு சொன்னால் என்னமோ தெரில ஆண்டவரோடு உள்ள அந்த சின்ன வயசுனுடைய அந்த நெருக்கம் வந்துச்சு இது தப்பு இது சரியில்லை இது நம்மளை கொண்டு போய் விட்டுரும் இது ஆபத்தானது இதுலேருந்து வெளியே வரணுன்ற அந்த அந்த பதட்டம் வந்து அப்போ உண்டாயிருச்சு அப்போது ஆண்டவருடைய பிள்ளைகளே நீங்கள் வந்து சில காரியங்கள் வந்து நல்லது கெட்டது அப்படின்றது எப்போ தெரியும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆண்டவரோட ஸ்பென்ட் பண்ணும் அப்போதான் தெரியும் அப்போ தான் ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார் இந்த உலகத்தில் இருக்கிற சகல ஞானங்களும் மனுஷன் எப்படின்னு நீங்கள் கற்றுக்கணும் நீங்கள் வந்து வேலை எப்படின்னு நீங்கள் கற்றுக்கணும் எதிர்காலம் எப்படின்னு கற்றுக்கணும் வெறும் உழைப்பு மட்டும் உங்களுக்கு இருந்தால் போதாது உழைப்பை வச்சு மட்டும் முன்னேறிட முடியாது உழைப்போடு சேர்ந்து ஞானம் வேணும் அப்போது ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு வந்து ஒண்ணு மட்டும் நான் செய்யறேன் அல்ல இல்ல நிறைய நிறைய கத்துக்கணும் சில மனுஷன் நல்லா இருப்பான் சில மனுஷன் மோசமா இருப்பான் சிலர் வேணும்னு நம்மளை ஆதாயப்படுத்துறதுக்காக நம்மளை தேடி வருவாங்க சிலர் யூஸ் பண்ணிட்டு விடுவாங்க சிலர் நிறைய நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் நம்ம இடத்துல பேசுவாங்க ஆனா எதுவுமே உண்மை இருக்காது எங்க யார் எப்படி இருக்காங்கன்னு நம்மளால இந்த உலகத்துல ஜீரணிக்கவே முடியாது நிறைய பேர் இன்னைக்கு சூசைட் பண்றதுக்கு காரணம் நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையை வெறுக்கிறதுக்கு காரணம் நிறைய பேர் விழுகிறதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அந்த அறிவு வரலை பாருங்கள் கேம் அந்த ரம்மி ரம்மி அப்படின்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நீங்கள் எப்போ வந்து யூடியூப்பை திறந்தாலும் அந்த ஆடெல்லாம் வரும் பாருங்க ரம்மி விளையாட்டு தப்பு இல்லை தப்பா அப்படின்னு கேட்குறான் அப்படின்னா ஒருத்தன் எந்த அளவுக்கு அவனுக்கு ஞான குறைவு ரம்மி விளையாட்டு தப்பு அப்படின்னு நமக்கு தெரியுமா தெரியாதா ரம்மி விளையாடி தப்பு அந்த விளைய அந்த ஆட்லேயே முடிச்சதுக்கப்புறம் இது ஆபத்தானது அப்படின்னு சொல்லுது மோசமானது அப்படின்னு சொல்லுது ஆனால் அதில் போய் தன்னுடைய பணத்தெல்லாம் செலவு பண்ணி எல்லா பணத்தையும் வீணடிச்சிட்டு வந்துட்டு நான் விழுந்துட்டேன் நான் ஆகிட்டேன் நான் ஏமாந்துட்டேன் எப்படி எப்படி இதை அப்போது இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஞானம் அவசியம் ஞானம் இல்லாட்டா நீங்கள் வாழ முடியாது ஒரு கணவன் ஒரு மனைவியை நடத்துகிறதுக்கு ஞானம் வேணும் மனைவி கண கணவனை நடத்துறதுக்கு ஒரு ஞானம் வேணும் வேலை செய்வதற்கு ஒரு ஞானம் வேணும் படிக்கிறதுக்கு ஒரு ஞானம் வேணும் எதிர்காலத்தில் எல்லாத்துக்குமே இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நான் நம்புகிறேன் நீங்கள் தனிப்பட்ட உறவில் ஆண்டவரோடு இருக்கும்போது இது எல்லாத்தையும் ஆண்டவரே உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா நிறைய கற்றுக் கொடுப்பார் கற்றுக் கொடுப்பார் ஸோ நீங்கள் ஆண்டவரை அறியலை அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கிற அறிவு எதுவுமே உங்களுக்கு வராது ஆனால் நீங்கள் ஆண்டவரை அறிஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் இருக்கிற நிறைய அறிவு வந்து உங்களுக்கு வரும் என்னுடைய திருச்சபையிலே ஒரு நல்ல அறிவு மிக்க ஒரு வாலிபன் இருந்தான் ரொம்ப அறிவான வாலிபன் எல்லாருக்கும் கவுன்சிலிங் கொடுக்குற ஒரு வாலிபன் நல்ல அறிவினால சம்பாதிக்கிற வாலிபன் ஆனால் வந்து அவனுடைய வாழ்க்கையை அவன் தெரிந்து கொள்கிறதுல வந்து அவனே செலக்ட் பண்ணி தான் பெரிய அறிவு மேதை அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னான் ஆனால் டைம் எடுத்து அவன் ஜாம் பண்ணதில்லை டைம் எடுத்து பைபிள் வாச்சதில்லை ஆண்டவரோட உறவு அவனுக்கு ரொம்ப குறைவு ஆனால் உலகத்தில் இருக்கிற சகல ஞானமும் அவனுக்கு இருந்துச்சு கடைசியில் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே அவனை விட்டு போய் அவனுடைய ஃபேமிலி அவனால் நடத்தவே முடியாமல் தன்னுடைய அறிவு என்ன மாதிரி யாருமே இல்லை என்ன மாதிரி அறிவு பக்கம் யார் அப்படின்னு சொன்னான் ஆனால் எது அவனுடைய அறிவை வச்சு அவர் உலக ஞானத்தை வச்சு அவனால் எதுவுமே பண்ண முடியல அப்போது என்னை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளைகளே உலக ஞானம் உங்களுக்கு ஏகப்பட்டது இருக்கலாம் நிறைய கற்றுக் கொடுத்துருக்கலாம் நிறைய நீங்கள் படிக்கலாம் ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ரொம்ப தேவை என்ன அப்படின்னு சொன்னால் தேவன் உங்களுக்கு கொடுக்குற அறிவு கத்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது ஆண்டவர்களால் வருகிற ஞானம் இது அவசியம் இது எங்கே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அப்படியே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆண்டவரே உங்களை நான் என்ன பண்ணணும் அப்படின்னா சத்தமாக சொல்லுங்கள் நான் உங்களை அறியணும் நான் உங்களை அறியணும் நான் உங்களை அறியணும் நான் உங்களை அறியணும் ஆண்டவர் வல்லவர் அப்படின்னு மேடையில் வல்லவர் அப்படின்னும் போது நமக்குள்ளே ஒரு வைப் அப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஐயோ ஆமே ஆண்டவர் வல்லவர் அப்படின்னு நீங்க சொல்ற ஒரு ஃபீல் தெரியுது ஆனால் இந்த ஃபீல் வந்து எங்க இருக்கணும்னா உங்களுடைய தனிய அறைக்குள்ள ஆண்டவரே நீ நல்லவர் அப்படின்ற ஃபீல் உங்களுக்குள்ள நீங்களா பர்சனலா அதை அதான் கத்தர் நல்லவர் என்கிறதை ருசித்து பாருங்கள் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் எல்லாருமே இந்த செக்ஷன்ல வந்திருக்கிறவங்க ஆண்டவரே நான் உங்களை எப்படி அறியணும்னா தனிய தனியா அறியணும் தனியா அறியணும் எனக்கு கற்றுத்தாங்க ஆண்டவரே எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே நான் யார் என்ன கொண்டு என்ன வச்சிருக்கீங்க நான் என்ன பண்ணணும் இந்த மனுஷன் யார் இது இவந்த மனுஷன் எதுக்காக வந்தான் நான் எந்த ட்ராக்கில் நடக்கணும் யார் சொல்றது கவனிங்க தாவிதை குறித்து வேதம் சொல்கிறது சவுல் வந்து தான் போட்டிருந்த அந்த ட்ரெஸ்ஸை வந்து தாவிதட்ட கொடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா இதை போட்டுக்கப்பா உனக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும் நீ போறல நீ ட்ரெஸ் எதுவும் கொண்டு வரல இந்த ட்ரெஸ்ஸை நீ போடாத ஏன் ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ அப்படின்றாரு ஆனால் தாவீதை என்ன சொல்றாரு அப்படின்னா அதை போட்டு பார்த்துட்டு இது எனக்கு செட் ஆகல அப்படின்றாரு அப்போ சில நேரங்களில் வந்து ஒன்று நினைத்து கொள்ளுங்கள் இன்னொருத்தருடைய அனுபவம் இன்னொருத்தருடைய வழி நடத்துதல் இன்னொருத்தருடைய லட்சியம் இன்னொருத்தருடைய அவருடைய வாழ்க்கையில் அவங்க பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தினுடைய வழிகள் இது எல்லாமே வந்து நமக்கு அது மேட்சாக இருக்குன்னு சொல்ல முடியாது நான் நம்புகிறேன் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரை குறிச்சும் கத்துற ஒரு பிளானை வச்சிருக்கிறார் உங்கள் ஒவ்வொருத்தரை குறிச்சும் கத்திர ஒரு திட்டம் வச்சுருக்கிறார் உங்கள் ஒவ்வொருத்தரை குறிச்சும் கத்துற ஒரு வழிநடத்துல வச்சுறாரு ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக சிலரை பாட்டு பாடி கற்றுரை வெளியே கொண்டு வரலாம் சிலரை செய்தி கொடுக்க பண்ணி சிலரை வெளியே கொண்டு வந்திருக்கலாம் சிலரை அற்புதங்களை செய்ய வச்சு வெளியே கொண்டு வரலாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக ஆண்டவர் வச்சுருக்கிறார் எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள் அப்போ நம்ம வந்து இன்னொருத்தரை அப்படி அல்ல ஆண்டவரே இன்றைக்கு இந்த இந்த கேம்ப விட்டு போகும்போது ஒரே ஒரு முடிவு மட்டும் எடுங்க ஆண்டவரே நான் உங்களை அறியணும் சொல்லுங்க எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம் நான் உங்களை அறியணும் முழு முழு பலத்தோட சொல்லுங்க நான் உங்களை அறியணும் உங்களை அப்படி அப்படியே மனசில் இப்போ பாருங்களேன் இப்போ நீங்க சொல்றீங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஆனா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நான் சொல்றதுக்காக மறுபடியும் நீங்க சொல்லிடக்கூடாது நான் நான் சொல்றேன் சொன்ன உடனே சொல் சரி அப்படி ரொம்ப சந்தோஷம் தான் ஆனா நீங்க அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அதை ஃபீல் பண்ணி அதை உணர்ந்து ஆண்டவரே நான் அறியணும் நான் அறியணும் அப்படின்றது உங்களுக்கு வந்து அப்படியே உள்ளத்துல இருந்து அப்படியே எழும்பி வரணும் இந்த ஃபீல் வர்றவங்க ஒவ்வொருத்தருமே நீங்கள் தனித்தனி தனித்தனி தனியாக தெரிவிங்க அவ்வளோதான் நீங்கள் மகிமையாக தெரிவிங்க உங்கள் வாழ்க்கை தான் பத்து வருஷம் தாண்டி திரும்பி பார்த்தால் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும் நீங்கள் இருப்பீர்கள் உங்களை கொண்ட ஆண்டவர் பலத்த காரியத்தை கத்தர் செய்வார்